Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கடம்பா மீன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். நான் அரை கிலோ கடம்பா மீன் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இந்த தலைப்பகுதியில் தான் அதோட பல் இருக்கும். அதை அமுக்குனிங்கன்னா அது வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு இது போல் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் உப்பு, உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, மூணு நாலு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா அதிகமாகவே பச்சை மிளகா போட்டுக்கோங்க. மசாலா சாமான்களை பார்த்துடலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்பு. இதை நுணுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெயை ஊற்றி அதை சூடாக்கணும். சூடான பிற்பாடு சோம்பு தூள் அதை போட்டு அது கூடவே கருவேப்பிலையும் போட்டுருங்க. அது கூட பச்சை மிளகாயும் போட்டுருங்க. இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. இதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வதங்கின பிற்பாடு இப்போ நீங்கள் ஏற்கனவே நறுக்கி வச்சுருந்த இந்த வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. இந்த கடம்பா மீன் உடம்புக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக பெண்களுக்கு இடுப்பில் வலு இல்லாதவங்க இதை அடிக்கடி சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இந்த கடம்பா மீனுக்கு நிறைய ரெசிபீஸுங்க இருக்குது. இதுக்கு பின்னாடி நான் சொல்கிறேன். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. கடம்பா மீன், எறா இதெல்லாம் வந்து அஞ்சு நிமிஷம்தான் வேக வைக்கணும். அதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா ரப்பர் ஆட்டம் ஆகிடும். அதனால் அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலா தூள்லாம் அதில் சேர்த்துடலாம். உப்பையும் அது கூட சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். இந்த எண்ணெயோடு இந்த மசாலா சாமானுங்க எல்லாம் நல்லா கலந்து வந்த உடனே இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற அந்த கடம்பா மீனையும் சேர்த்துடலாம்.
வாரத்தில் ஒரு நாளாவது இந்த kadamba மீனை சேர்த்துக்கோங்க. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது கொடுக்கும். இதுக்கு தக்காளிலாம் ஒன்றும் தேவையில்லை. இந்த மசாலாவே அதுக்கு நல்ல ருசி கொடுக்கும். இது ரொம்ப சிம்பிளான ஒரு recipe. இன்னும் நிறைய recipes செய்யலாம். இதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இது ஒரு விதம். இந்த kadamba மீனை நல்லா வதக்கி விட்டு இப்போ நம்ம இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மசாலாலாம் நல்லா அதில் கலக்கணும். நல்லா கலந்த பிறகு வச்சு மூடிடுங்க. இப்போ பாருங்கள், kadamba போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆகுது. அதுலேருந்து தண்ணி வருது. அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுற வரைக்கும் மட்டும்தான் நீங்கள் வேக வைக்கணும். அதுக்கு மேலே வேக வைக்காதீங்க. நல்லா ட்ரை ஆகணும். நிறைய பேருக்கு kadamba மீன் ஆய தெரிலன்ட்டு சொல்கிறாங்க. நான் அடுத்த வீடியோ போடும்போது அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ ஃப்ளேமை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. அது அப்படியே ட்ரை ஆகிடும். பாருங்கள், இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இதில் கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். அவ்வளோதான், நம்ம kadamba மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்ச உடனே சாப்பிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிவிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இந்த kadamba மீன் போட்டு சில காய்கறிகள்லாம் போட்டு குழம்பாவும் வைக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு பொரியலும் பண்ணலாம். அதே மாதிரி ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம், ரிங் ரிங்காக. இந்த kadamba மீனுக்குள்ளார அரிசி வச்சு ஸ்டீம் பண்ணி அதையும் ஒரு recipe செய்யலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை எனக்கு தெரிவிங்க கமெண்ட்டில். Okay, see you on my next video. Bye bye.